காலை எடுத்தா நடவல்லே ஒன்னு நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசில. இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
கண்ண திறந்தா ஒளியிலே களை எடுத்தா நடவிலே உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே.
இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
அடி காதல் வந்தது உனக்கு, காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே. ஜாதி மதம் பார்த்து நான் பழகல,
ஜாதி மதம் பார்த்து நானும் பழகலே.
அடி ஜாதி மதம் பார்த்து நானும் பழகல. இந்த சங்கதி தான் எனக்கு ஒண்ணும் புரியல.
கண்ண திறந்தா ஒளியிலே களை எடுத்தா நடவிலே
உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல,
மறைஞ்சு நேற்று ஆசையிலே.
உன்னை நினைச்சு வாழ்ந்தேனே, உள்ள நோக அழுதேனே.
உன்னை நினைச்சு நான் உன்னை நினைச்சு வாழ்ந்தனே,
அடி உன்னை நினைச்சு ஆ ஆ ஆ ஆ
உன்னை நினைச்சு வாழ்ந்தனே, உள்ளோக அழுதனே.
கண்ணா
என் கண்ணா
ஆசை கண்ணா, அடி கண்ணா என்று சொன்னதெல்லாம் வேசமா, நம்ம காதலுக்கு ஜாதி ஒரு தோசமா.
கண்ண திறந்தா ஒளியிலே களை எடுத்த நடவிலே.
ஊருக்கெல்லாம் கேட்கமா இந்த பாட்டு பாடுனே.
ஊருக்கெல்லாம் கேட்கவே இந்த பாட்டு பாடுனே.
ஊருக்கெல்லாம் ஒரு ஊரா இல்ல ரெண்டு ஊரா, எண்பத்தேழு ஊரு. ஊருக்கெல்லாம் எண்பத்தேழு ஊருக்கெல்லாம் கேட்கமா இந்த பாட்டு பாடுனே. உனக்கு மட்டும் கேட்டா போது ராசாத்தி,
உனக்கு மட்டும் கேட்டா போது ராசாத்தி.
அடி உனக்கு மட்டும் கேட்டா போது ராசாத்தி, இந்த உண்மை காதல் வாழ வேணு ராசாத்தி.
கண்ண திறந்தா
அட காலை எடுத்தா நடவல்ல.
உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல.
இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே, இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே, இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. நன்றி நன்றி.
நீ பாட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டே நீ போட்டு இது பண்ணிட்டு இருக்க, கீழே உட்காரு.
நல்லூரம்பட்டி சின்னப்பர் சார்பாக அன்பளிப்பு. நன்றி.
ஆடா சண்டாளத்திறனை பரமசிவங்கலத்துல இருந்தா பாட்டு பாடணும் பாடணும்ல.
ஐய, செவிடங்காத ஒரு சங்கூதன கதையாகி போச்சே. சரி, இருக்கட்டும்.
சண்டாளத்திறன் இப்பதானே பாடணும்.
எல்லாம் நன்மைக்கு. அனைவரும் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் கவனம் என்று சொன்னானே பாரதி. அப்பேற்பட்ட நிலையிலே அனைத்து விதமான மொழிகளுக்கெல்லாம் சிறப்பாக இழக்கக்கூடிய இந்த ரத்னகிரீஸ்வரர் எல்லையிலே நாமும் கழகத்தை செய்ய வேண்டும். அந்த கழகத்தின் வாயிலாக இரண்டால் முதலிலே ஒரு நாடு நன்றாக இருக்க வேண்டும். நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் சரியாக இருக்க வேண்டும். காரணம், மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி. அதுதானே உண்மை. குடிபடை கோன்படை என்பார்கள். கோநீரும் சரியாக இருந்தால் குடியும் சரியா இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், கோன் உயர கோல் உயரும் என்பார்கள். செங்கோல் பிடித்து நீதி நெறி தவறாமல் ஆட்சி செய்து இந்த அண்ட சராசரத்திலே ஒட்டுமொத்தமான தமிழனுக்கெல்லாம் பெருமை சேர்த்த இந்த நாடு சோழ வளநாடு, சோறுடைத்த என்ற பட்டம் பெற்ற திருநாடு. நாட்டின் பெருமையை பறைசாற்றுவது என் போன்ற பாவனுடைய கடமை. அந்த கடமையை செய்வதற்கு இதுதான் ஒரு தக்க தருணம் என்ற ரீதியிலே.